Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னா, புத்தாண்டு முடிந்து 2025இல் வந்து நம்ம இன்றைக்கி எடுக்க போகிற கிளாஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ வந்து ஐடிகே 2.0 வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவு தன்னார்வலர்களே வந்து எடுக்கப்படுறாங்க. இதன் மூலயமா வந்து வாய்ப்புகள் வந்து ஐடிகேல பார்த்திங்கன்னா குறைந்த வண்ணமே இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளுமே எல்லாமே குறைந்த வண்ணமே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம கல்வியை போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஐடிகே 2.0ல் இல்லாமல் இருந்தாலும் சரி கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு தான் வராங்க. ஸோ இது வந்து வாலண்டியர்ஸ் இடையே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மனப்பான்மைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 1000 ரூபாய் கூட பொருட்படுத்தாமல் நிறைய வாலண்டியர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே 2.0ல் செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து அகெயின் வந்து கிளாஸ் எடுக்கணும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பள்ளிகளுக்கு வந்து அரையாண்டு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஐடிகேவும் விடுமுறை வந்து விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இத்தனை நாளாக வந்து ஐடிகே வந்து செயல்படாமல் இருந்தது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா பள்ளி வந்து இன்றைக்கி வந்து செயல்பட ஆரம்பித்தாச்சு. ஸோ அந்த ஐடிகேவும் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்லலாம் எல்லாருக்கும் மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து எப்போவுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஐடிகே 2.0ல் யாருமே சரியாக கடைப்பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரே விஷயத்தை பற்றியே மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து கடைப்பிடிச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை பற்றி போட மாட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கற்றல் நிலை வந்து நம்ம ஐடிகே ஆப்பில் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே யாருமே வந்து முடித்த பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு விஷயத்த ஒரு முறை சொன்னாங்கன்னா நம்ம டக்குன்னு முடிச்சோன்னா அடுத்தடுத்து தான் நம்ம போக முடியும். ஒரு விஷயத்தையே நம்ம 1 மந்த்தாக இது வந்து இதில் வந்து நம்ம இருக்கோம். அதாவது அந்த கற்றல் நிலை வந்து எல்லாருமே ஃபினிஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்னுமே யாருமே ஃபினிஷ் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா இல்லை இன்னும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஃபினிஷ் பண்ணலனாலும் உடனே வந்து ஃபினிஷ் பண்ணி மெசேஜ் போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட் வந்து அட்டண்டன்ஸ் வந்து 100% வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இந்த 100% அட்டண்டன்ஸையும் வந்து யாருமே சரியாக கொடுக்கறதில்ல. ஒரு சில பிளாக்ல வந்து கொடுத்தாலும் ஒரு சில பிளாக்ல வந்து இன்னுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அது ஒரு விஷயமா வந்து போயிட்டுருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஐடிகே 2.0 எடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஎல்எஸ் கிட்ட தெரிவிச்சிங்கன்னா அவங்க வந்து இன்ஆக்டிவ் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விருப்பத்தை வந்து தெரிவிக்கலாம். இன்னொரு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லீட் வாலண்டியர்ஸ்லாம் போட்டாங்க இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து மற்ற சென்டர்ஸை வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விசிட் கவுண்டிங்கும் இருக்குது அவங்களுக்கு. அவங்களுக்கு லீட் வாலண்டியர்ஸ்க்கு வந்து 12,500 ரூபாய் வந்து சம்பளம் வந்து தரப்பட்டுள்ளது. அந்த 12,500 ரூபாய்க்கான ஒர்க் வந்து அவங்க முக்கியமான ஒர்க்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விசிட் போகிறது தான். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து விசிட் போயே ஆகணும். எத்தனை சென்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்ற கவுண்டிங் அப்படி டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வந்து கேட்பாங்க. ஸோ வந்து விசிட்டை வந்து மறக்காமல் வந்து தினமும் வந்து போயிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே ஆப் வெர்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது 0.088. முன்னாடி நம்ம வந்து 87இல் இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 88 வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஆனால் அப்டேட் ஆனதில் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்குன்னா, இப்போ வந்து இகேஒய்சி வந்து அகெயின் 2.0 மாதிரி இகேஒய்சி வந்து வந்திருக்கு. ஏன்னா முன்னாடி நம்ம பண்ணோம் ஸ்காலர்ஷிப் இகேஒய்சி, இப்போ வந்து அகெயின் வந்து வந்திருக்கிறதால செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஆப் சேஞ்ச் வந்து இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆப் டிசைன்ஸ் இருக்கிறதால ஐடிகே 2.0 வெர்ஷன் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இ சேவை ஐடி வந்து நம்மளுக்கு முன்னாடி ப்ராசஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ ஒவ்வொரு முறை நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் எனக்கும் வந்து வியூவர்ஸ் க்ரோத் வந்து அதிகமாகும். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த ஹெல்ப்பை வந்து எனக்கு பண்ணிங்கன்னா யூடியூப் சேனல் க்ரோத்தாக கண்டிப்பாக எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற இன்ஃபர்மேஷன்ஸை வந்து தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you so much.